ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு கருப்பு கொண்ட கடலை வச்சு தான் வந்து ஒரு குருமா மெத்தடில் வந்து செய்ய போகிறோம். அது வந்து நல்லா ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட வச்சுக்கலாம், இல்லை சோத்து கூட சாப்பிட்லாம் சாப்பிட்லாம். இப்போ நான் வந்து அது கருப்பு கொண்ட கடலை வந்து நல்லா குக் பண்ணி நல்லா வாட்டர்லாம் நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். வாங்க, அதுக்கு என்னென்ன பொருட்கள்லாம் தேவைன்றது நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். மசாலாக்கு என்னெல்லாம் தேவைன்னா ஃபஸ்ட் நம்ம வந்து தேங்காய் கொஞ்சம் எடுத்துக்கலாம். தேங்காய் எடுக்கிறதே எனக்கு ரொம்ப பெரிய கஷ்டமான வேலையாக தான் இருக்கும். ரொம்ப தேங்காய் ஊற்றக்கூடாது, சும்மா லைட்டாக கொஞ்சம் போல், இல்லைன்னா ரொம்ப சதா சதன்னு வந்த மாதிரி இருக்கும். லைட்டாக தேங்காய் பாருங்கள், நான் வந்து குட்டி குட்டியாக ஒரு மூணு பீஸ் எடுத்திருக்கேன். இப்போ அடுத்து இப்போ நம்மளோட வாசனை பொருட்கள் என்னென்னா கொஞ்சமாக சோம்பு, அப்புறம் ஒரே ஒரு கிராம்பு, கொஞ்சம் கசகசா, அப்புறம் ரெண்டு சின் கொஞ்சமாக பட்டை, ஒரு சின்ன துண்டு பட்டை. பட்டை ரொம்ப போட்டிங்கன்னா கசக்கும், அதனால் கொஞ்சமாக பட்டை, அப்புறம் ஒரே ஒரு ஏலக்காய், அப்புறம் இந்த அன்னாச்சியில் வந்து ரெண்டே ரெண்டு இந்த இதழ் மட்டும், இந்த மாதிரி ஒரு ரெண்டு இதழ், அவ்வளோதான். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம தேங்காவோட சேர்த்து அரைக்க போகிறோம். வாங்க, நான் வந்து அரைச்சிட்டு வரேன். இப்போ இப்போ நான் அரைச்சிட்டு வந்துட்டேன், பார்ப்போமா? பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வந்து அரைச்சிக்கிட்டேன். இப்போ இது ஒரு வாரமாக இருக்கட்டும். அடுத்து நம்மளோட வேலை என்ன, வெங்காயம் வெட்டணும். வெங்காயம் எடுத்துகிட்டு வந்துட்டேன், வெட்டுவோமா? ஆனியன் கட் பண்ணியாச்சு. இப்போ நம்மளோட வேலையை ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான். வாங்க பார்ப்போம். ஓகே, ஸ்டவ் ஆன் பண்ணோம். எனக்கு வந்து கொஞ்சம் தான் பயிறு அப்படின்றனால வந்து ஒரு ஹாஃப் வெங்காயம் தான் எடுத்திருந்தேன். ஏன்னா அது வந்து கொஞ்சம் பெரிய வெங்காயமாக இருந்துச்சு நான் எடுத்தது. இப்போ வந்து சட்டி வந்து ஹீட் ஆகும். ஓகே, இப்போ எண்ணெயை ஊற்றுவோம். கொஞ்சமாக எண்ணெய் போதும். ஆயில் நல்லா ஹீட் ஆகட்டும். கொஞ்சமாக கடுகு, கடுகு நல்லா பொரிஞ்சாச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஆனியன், இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுருவோம். ஆனியன் நல்லா வதங்கட்டும். இப்போ ஆனியன் நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்க இந்த தேங்காய் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அதை நல்லா கொஞ்சம் கொதிக்கட்டும். ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுக்கிட்டேன். ஏன்னா தேங்காய் ஊற்றுனதுக்கப்புறம் ரொம்ப கொதிச்சிச்சு அப்படின்னா அது வந்து கெட்டு போக ஆரம்பிச்சிடும். அதனால கொஞ்சம் ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு லைட்டாக கொதி வர ஆரம்பிக்குது. இப்போ இந்த டைமில் நம்ம காரத்துக்கு வந்துட்டு தனி மிளகாத்தூள் கொஞ்சமாக, அப்புறம் ஃப்ளேவருக்கு கரம் மசாலா அது கொஞ்சமாக, அப்புறம் கொஞ்சம் வந்து மஞ்சத்தூள். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். பாருங்கள் எப்படி நல்லா கலர்ஃபுல்லாக ஆயிடுச்சுன்ட்டு. நல்லா வாசனை சூப்பராக வருது. அந்த ஸ்பைசஸ் போட்டாலே அதோட வாசனை வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், இது நல்லா வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து அரைச்சி சாரி வேக வச்சு அவிச்சு வச்சுருக்கிற கருப்பு கொண்ட கடலை, வெள்ளை கொண்ட கடலையை விட கருப்பு கொண்ட கடலை நிறைய ஒரு பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதனால் நீங்கள் வந்து கருப்பு கொண்ட கடலையே குழந்தைங்கலேருந்து எல்லாருமே சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப நிறைய நிறைய ஹெல்த்தி இருக்குது. அது டெய்லி ஒரே மாதிரி சுண்டல் மாதிரி அப்படிலாம் சாப்பிட்டு வந்து போர் அடிச்சிடும். அதனால் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாலாம் செஞ்சு கொடுங்க, எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து சோத்துக்கும் நல்லாயிருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட சும்மா சாப்பிட்லாம். அடுத்து இப்போ இதை கொஞ்சமாக வாஷ் பண்ணி அந்த வாட்ரு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா ரொம்ப திக்காக இருந்தால் நல்லா இருக்காது. கொஞ்சம் வந்து கிரேவி மாதிரி இருந்துச்சு அப்படின்னா, இப்போ நம்ம ஈவினிங்லாம் இப்போ வேலை பார்க்குற ஹஸ்பண்ட்ஸ் அவங்களுக்குலாம் வந்துட்டு கொடுத்து விட்றோம். ஹஸ்பண்டுக்கு கொடுத்து விடும்போது அவங்க வந்து மத்தியானம் லஞ்ச் சாப்பிட்டு எடுத்துகிட்டு போவாங்க. அப்போ ரொம்ப ட்ரையாக இருந்துச்சு அப்படின்னா ஈவினிங் டைமில் சாப்பிட வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். அதனால் நம்ம ஃபஸ்ட்டே செய்யும் போது கொஞ்சம் வாட்டர் அதிகமாக ஆட் பண்ணி செஞ்சுட்டோம் அப்படின்னா அது வந்து நல்லா கிரேவி மாதிரி இருக்கும், அது சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம வந்து அது என்ன பண்ணணும், உப்பு போடணும். கொஞ்சமாக கல் உப்பு. இப்போ இதை அடுப்பை வந்து சிம்லேயே வச்சு நம்ம வந்து கொஞ்சம் கொதிக்க விடுவோம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் இன்னும் நல்லா கொஞ்சம் சாறுலாம் வந்துட்டு அந்த கடலையோட மிக்ஸ் ஆகணும், அந்தளவுக்கு கொதி வரணும். நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த பாருங்கள், நல்லா கொதி வந்து நல்லா வந்து கொஞ்சம் வத்திருச்சு. மசாலாலாம் கடலையில வந்து இறங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
பாருங்கள், நல்லா ஒரு கிரேவி மாதிரி நல்லா ஒரு வாசனையாக சூப்பராக இருக்குது, பார்க்கவே நல்லா இருக்குது. இப்போ நம்ம சூடாக எடுத்து இந்த ஹாட் பாக்ஸில் எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், எல்லாம் எடுத்து வச்சாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம எல்லாமே செஞ்சாச்சு. இங்கே பாருங்கள், எடுத்து வச்சாச்சு. அந்த வாசனையே செம்ம கம்முன்னு இருக்குது வாசனை. செஞ்சால் மட்டும் போதுமா, சாப்பிட்டு பார்க்கணும்ல. வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம். அந்த கடலையும் மசாலாவும் சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா வாசனையே வந்து அடி தூள் கலப்புது. டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குது. நீங்களும் இதே மாதிரி வந்து செஞ்சு பாருங்கள். ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி கூட செஞ்சு பார்க்கலாம். சும்மா வெறுமனையாக சாப்பிட்டா போர் அடிக்கும். நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக இதை மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்கள் ஹஸ்பண்டுக்குலாம் இதே மாதிரி கொடுத்து விட்டு நல்ல பேர் வாங்குங்க. டாட்டா, பாய்.